தேவன் தம்முடைய சித்தத்தின்படி எல்லா காரியங்களையும் செயல்படுத்துகின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். 2 ராஜாக்கள் 6வது அதிகாரத்திற்கு நேராக திருப்பிக் கொள்ளுங்கள். அந்த வசன பகுதியை பார்க்கும் பொழுது அங்கே விசேஷமாக தோத்தான் என்ற ஊரில் இந்த சம்பவம் நடந்தது என்று தேவ வார்த்தை நமக்கு அங்கே தெரிவிக்கின்றது. தோத்தான் என்ற இடத்தில் தான் இவ்வளோ பெரிய ஒரு சேனை, அங்குதான் எலிசாவை அவர்கள் கண்டடைகின்றார்கள். எலிசாவுக்கு விரோதமாக ஒரு பெரிய சேனை எழும்பி வருகின்றதை நாம் பார்க்கின்றோம். அந்த சேனை எலிசாவுக்கு விரோதமாக வந்திருந்தாலும் சுலபமாக தேவன் எலிசாவை அந்த சிறிய நாட்டு ராஜாவுடைய கரத்திலிருந்து விடுவித்தார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆனால் இந்த ஊர் தோத்தான் என்ற ஊருக்கு முக்கியத்துவம் உண்டு. ஏனென்றால் இதே பெயர் வெறும் இன்னும் ஒரு முறை தான் வேதாகமத்தில் நாம் வாசிக்கின்றோம். நாம் வாசித்த இந்த வசனத்தில் ஒரு முறை வந்து இன்னொரு இடத்தில் எங்க வருதுன்னா ஆதியாகமத்தில் 37வது அதிகாரத்தில் இந்த தோத்தான் என்ற ஊர் வருகின்றது. 37வது அதிகாரம் 17வது வசனத்துல நாம் யோசேப்பை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது யோசேப்பு தன்னுடைய தகப்பன் சகோதரர்களை போய் கண்டுபிடித்து வா என்று அனுப்பின பொழுது அவன் தேடி கொண்டு போய் கொண்டிருந்த நேரத்துல சிலர் யோசேப்பை பார்த்து உன்னுடைய சகோதரர்கள் தோத்தானை நோக்கி போயிருக்கின்றார்கள் என்று சொன்னார்களாம். பொழுது யோசேப்பு என்ன பண்றாருன்னா அவரும் தோத்தான் என்ற ஊருக்கு அவர் போய் அந்த இடத்தில் தான் அவருடைய சகோதரர்களை அவன் கண்டுபிடிக்கின்றான். ஆனால் யோசேப்புக்கு தோத்தானில் நடந்த சம்பவமும் எலிசாவுக்கு தோத்தானில் நடந்த சம்பவத்திற்கும் வித்தியாசம் உண்டு. எலிசாவுக்கு தோத்தானில் ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்து விடுவிக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். அதுதான் அந்த வசனத்தில் நாம் வாசித்தோம். ஆனால் யோசேப்புக்கு அதே இடத்துலதான் யோசேப்புக்கும் அவனுக்கும் ஒரு சம்பவம் சம்பவிக்கின்றது. ஆனால் யோசேப்புக்கோ இந்த தோத்தானுக்கு வந்த பொழுது அவனுடைய சகோதரர்கள் அவனுக்கு விரோதமாக எழும்பின பொழுது அவர்கள் அவனை மேற்கொண்டு அவனை ஒரு பெரிய ஒரு குழியில தள்ளிவிட்டு அவனை கொல்லணும் என்று அவர்கள் திட்டம் செய்திருந்தார்கள். ஆண்டவர் தான் அதை சற்று மாற்றி அவனை கொன்று விடாமல் அவனை ஒரு அடிமையாக எகிப்திற்கு அனுப்பப்படுகின்றான். அப்ப யோசித்து பாருங்களேன், எலிசாவுக்கு தோத்தானில் இருந்த பொழுது ஆண்டவர் ஒரு பெரிய சேனையை, பரலோக சேனையை அனுப்பி அக்னி மதிலாக சூழ்ந்து எலிசாவுக்காக தேவன் அங்கே மிக அற்புதமாக செயல்பட்டார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆனால் யோசேப்புட வாழ்க்கையில அவனுக்கு விரோதமாக அவனுடைய சகோதரர்கள் எழும்பின பொழுது அவனுக்கு தேவன் எந்த விதத்திலும் விடுதலை தராமல் அவன் குழியில் இருந்த பொழுது எந்த ஒரு தேவதூதனும் வந்து அவனை தூக்கி எழுப்பவில்லை, எந்த விதத்திலும் அவனுக்கு விடுதலை பெற்றுக்கொள்ளவில்லை.
இதுதான் முக்கியம். தேவன் எப்பொழுதும் அவருடைய சித்தத்தின்படி எல்லா காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்துவார். சில நேரத்துல ஆண்டவர் சில சூழ்நிலையிலிருந்து உடனடியாக விடுதலை தருகின்றதை நாம் பார்க்கின்றோம். ஆனால் சில சூழ்நிலைகளை ஆண்டவர் அந்த இடத்தில் நம்மளை விடுவிக்காமல் நம்மை சில பாதைகள் வழியாக கடந்து செல்லும்படியாக அனுமதித்து சற்று தாமதித்தது போல நமக்கு தோன்றினாலும் தேவன் எப்பொழுதும் நிச்சயமாக அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவார் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. இப்ப நீங்க யோசிக்கலாம், எனக்கு பாஸ்டர், எனக்கு எலிசாவை போல அற்புதம் நடந்தா நல்லா இருக்கும், ஆண்டவர் எனக்காக ஒரு பெரிய அக்கினி மதில் அனுப்பி என்னை உடனே விடுதலை செய்யணும் என்று நாம் விரும்புகிறோம், அது நடந்தா நல்லா இருக்கும். ஆனா அது நிறைய நேரத்துல நடப்பதில்லை. சில நேரத்துல யோசேப்பின் அனுபவத்தின் வழியாகவும் தேவன் நம்மை கடந்து செல்ல அனுமதிக்கின்றார். அப்படின்னா அந்த குழியில் இருக்கும் பொழுதும் நாம் தனித்திருக்கின்றதை போல தேவன் நம்மை பல கடினமான பாதைகள் வழியாக நடந்து செல்ல அனுமதிக்கின்றார். ஆனால் உங்களுக்கும் எனக்கும் இருக்கின்ற நிச்சயம் இதுதான், எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றக்கூடிய வல்லமை பெற்றவர் நம்முடைய தேவன் தான். முடிவில் எப்படி என்ன நடந்தாலும் தேவனுடைய சித்தம் கட்டாயம் நிறைவேறும் என்பது உங்களுக்கும் எனக்கும் இருக்கின்ற ஒரு உறுதி என்று நான் சொல்லுவேன். ஒரு ஆமென் சொல்லலாமா?